விபத்தில் காயமடைந்த சிகிச்சை பெற்று வரும் மாணவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய விக்கிரவாண்டி எம்எல்ஏ அன்னியூர் சிவா உரிய சிகிச்சை அளிக்க மருத்துவர்களிடம் அறிவுறுத்தினார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள ஒரத்தூர் கிராமத்திலிருந்து முண்டியம்பாக்கம் பள்ளிக்கு செல்ல இருந்த மாணவர்கள் ஆவலாக சென்ற டாடா ஏஸ் வாகனத்தை நிறுத்தி லிப்ட் கேட்டு உள்ளனர். அப்போது அவர்களை ஏற்றிச் சென்ற வாகனம் சிறிது தூரம் சென்ற பொழுது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்திற்குள்ளானது. வாகனத்தில் பயணம் செய்த பத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகாயமடைந்து முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தகவல் அறிந்து வந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவர்களை மாணவர்களை நேரடியாக சென்று பார்த்து மாணவர்களுக்கு ஜூஸ் மற்றும் பழங்கள் வழங்கி மாணவர்களின் பெற்றோர்களுக்கு ஆறுதல் கூறி மருத்துவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்க அறிவுறுத்தினார். மேலும் முன்பாக தகவல் அறிந்து வந்த மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் பள்ளி மாணவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.